வணக்கம் எனதருமை நண்பர்களே, வாழ்க வளமுடன். சர்வம் சக்திமயம். கெட்ட கனவுகள் வருது சார். இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு ரெமடி தான் சொல்கிறேன். தூக்கமே வரமாட்டேங்குது சார் எனக்கு. எங்கள் வீட்டில் நான் படுத்தோம்னா நிறைய நிறைய டிஸ்டர்பன்ஸ் நிறைய வருது. இறந்தவர்கள்லாம் என்னுடைய கனவுகள் வராங்க. ஆக்சிடெண்ட் ஆகிற மாதிரி கனவு வருது. ஒரு எப்பயுமே ஒரு மரண பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கனவுகள்லாம் துரத்துது அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்போம். அதுக்கு தான் ஒரு சின்ன ரெமடி. நிறைய பேர் புலம்புறாங்க. ஏன்னா அந்த கனவுகள் மெய்யாக நடந்துட்டால் என்ன நடக்கும், நடந்துருமோ, நம்மளுக்கு ஒரு சிம்டம்ஸோ நம்மளுக்கு ஒரு எச்சரிக்கையோ அப்படின்னு நிறைய பயப்படுறாங்க பயப்படுறாங்க சதா தூக்கத்தை கெடுத்து போகுது சார். இந்த க எங்கள் வீட்டில் கனவு பிச்சுக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வார்த்தை கூட நிறைய கேள்விப்படுறேன். அப்படியே கனவு பிச்சுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சுப கனவா அசுப கனவா என்னால் புரிஞ்சிக்கவே முடியல, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல கேள்வி நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அந்த கெட்ட கனவுகள் வராமல் நம்மளுடைய தூக்கம் நல்ல தூக்கம் வர்றதுக்கும் அதிலிருந்து நல்ல ஒரு விடுபடுறதுக்கும் உண்டான ஒரு சின்ன ரெமடி தான் என்னுடைய நண்பர்களுக்கு இன்றைக்கி நான் சொல்கிறேன். உங்களுடைய வீட்டு பக்கத்தில் அங்காளம்மனுடைய ஆலயம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அல்லது உங்களால் போக முடிஞ்சால் மலையனூர் அங்காளிக்கிட்ட போயிட்டு வாங்க. உங்கள் வீட்டில் இருந்தே கொண்டு போகும்போது ஒன்பது எலுமிச்சம்பழத்தை கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு அந்த கோயிலில் அந்த அவளுடைய மடியில் வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா வேண்டிக்கோங்க. மூணு எலுமிச்சம்பழத்தை மட்டும் திரும்ப கொண்டு வாங்க உங்கள் வீட்டுக்கு. ஆறு எலுமிச்சம்பழம் அவளுடைய பாடு, அவள் பார்த்துக்கோ அவள் விஷயம். குங்குமம் வாங்கி கொடுத்து கொஞ்சம் பிரசாதம் மாதிரி குங்குமம் வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க. மூணு எலுமிச்சம்பழத்தை கொண்டு வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை படுக்கக்கூடிய இடத்துல உள்ள அலமாரியில் வச்சுருங்க. மீதி இரண்டு எலுமிச்சம்பழத்தை உங்களுடைய பூஜை வீட்டில் பூஜை ரூமில் வச்சுருங்க. அது வைத்த நாளிலிருந்து உங்களுக்கு கனவுகள் வருவது குறையும், கனவுகள் வராது. செய்து பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டான ரெமடி. ஒரு ஒரு விஷயத்தையும் அறிஞ்சு ஆராய்ச்சி பண்ணி அது நடக்குதா நடக்கலையான்னு சர்ச் பண்ணி இதெல்லாம் நடைமுறைக்கு வந்த பிறகு தான் எந்த ஒரு விஷயத்தையும் நான் உங்ககிட்ட தெளிவுபடுத்தின்னு இருக்கேன். அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. நிறைய பேர் கனவுல மிரட்சி ஆகுறாங்க, பயந்து திடீர்னு எழுந்திருப்பாங்க இல்லைங்களா? இந்த விஷயங்கள் எல்லாம் மாறும். செய்து பாருங்கள். அற்புதமாக இருக்கட்டும் உங்களுடைய வாழ்க்கை, ஆனந்தமாக இருக்கட்டும். வாழ்க வளமுடன். சர்வம் சக்திமயம்.